ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பைத்தங்காய் குழம்பு ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அதுக்கு பைத்தங்காயை நல்ல வடிவாக கழுவிட்டு இந்த மாதிரி உடைச்சி எடுத்தாச்சு. ரெண்டு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கழுவி இந்த மாதிரி வெட்டி போட்டுட்டேன். இதோட தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பில் மூடி வைக்க வேண்டியதான். இப்போ பைத்தங்காய் உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா அவிஞ்சு தண்ணி ஒட்டு நல்லா வற்றி வரணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்க்கிறேன். ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் இதோட முதலாம் பாலும் சேர்க்கிறேன். நீங்கள் தண்ணி தன்மையாக வைக்க போறீங்கன்னு சொன்னால் தேங்காய் பாலை கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம். நான் கொஞ்சம் பிரட்டலாக வைக்க போகிறபடியாக கணக்காக சேர்த்துருக்கிறேன். இதோட பழப்புளியும் சேர்த்துட்டு எங்களோட SOBAS HOUSE கறி பவுடர், இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு தக்காளி பழம் சேர்க்கிறேன். ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன்னா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட வேண்டியதான். இப்போ பாருங்க, கொதிச்சு நல்லா பிரண்டு இந்த மாதிரி பைத்தங்காய் குழம்பு செம்மையாக ரெடி ஆயிட்டு. இனி பார்த்தீங்கன்னா இதுக்கு தாளிச்சு போட போகிறேன். அதுக்கு குழம்பை தூக்கி அங்கால ஒரு இடத்துல வச்சு போட்டு திருப்பி மறுபடியும் அடுப்பில் சட்டியை வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். தேங்காய் எண்ணெய் சூடானோன்னா கடுகு கொஞ்சம் போட்டு வெடிச்சோடனே பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்கிறேன். அதையும் சேர்த்து போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து அது பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நல்லா தாளிச்சு எடுக்கணும். நான் முன்னுக்கே தாளித்து போட்டு கறியை கூட்ட மாட்டேன். இந்த மாதிரி கடைசியாக தாளித்து சேர்க்கும் போது குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி இருக்கும் தானே, அப்போ அது சாப்பிடும்போது கடிபிடிக்க நல்லா இருக்கும். இப்போ நல்லா தாளித்து போட்டு பார்த்தீங்கன்னா குழம்புல தூக்கி கொட்ட வேண்டியதான். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டோம்னா சுவையான பைத்தங்காய் குழம்பு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.